வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கடுப்பாகிற அளவுக்கு இந்த நாலு நாளாக ஆரி ஒர்க் ஆரி ஒர்க் அப்படின்னு நான் போட்டு உங்களை கடுப்பேற்றிட்டு இருக்கேன். இருந்தாலும் கேட்குறவங்களுக்கே இவ்வளோ ஃபீலிங்ஸாக இருந்தால் இந்த ஒர்க் பண்ணுற எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கும் மத்தியில் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல. பரவாயில்ல விடுங்க, எதுதான் நம்மளுக்கு கஷ்டப்படாமல் கிடைச்சிருக்கு, எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டுருக்கு. வாங்க இப்போ வந்து இன்றைக்கி வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறோன்னா, இந்த ஆரி ப்ளவுஸ் தான் விழுந்து விழுந்து கஷ்டப்பட்டு நாலு நாளாக முடிச்சாச்சு. சரி இப்போ வேறு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் வானம் வேறு கர்ரு கும்முன்னு கிடக்கு. வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அதுலேயும் கிளாரிட்டி இல்லை. சரி நார்மல் ஃபோன் தான் இப்படி இருக்குதுன்னு சொல்லி பதினஞ்சாயிரரூவா போட்டு ஃபோன் வாங்கினாலும் கிளைமேட் சரியில்லைனா வீடியோ சரியில்லை தான் போல், அதுக்கு ஐஃபோனே வாங்கினாலும் இப்படி தானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து மொட்டை மாடியில் வானத்தை பேன்னு பார்த்துக்கிட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ இந்த ஒரு வழியாக அடித்து பிடிச்சி இந்த ப்ளவுஸை ரெண்டும் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து எவ்வளோ சேல்ரி என்னன்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாளைக்கு லாங் வீடியோ தான் கண்டிப்பாக சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம இப்படி நம்ம பேசுகிற இழுவைக்கு வந்து சத்தியமாக வந்து இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் ஒத்து வராது. கண்டிப்பாக வந்து என்னோடய லாங் வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து இனிமேல் வந்து ஒரு ஒர்க் அப்படின்னா அதை எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், அந்த ஆர்டர் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறது வந்து அப்பப்போ ஒர்க்கை மட்டும் நான் வந்து என்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஷார்ட்ஸில் சொல்கிறேன். அதை வந்து எப்படி எனக்கு அந்த ஆர்டர் கிடச்சிது, எப்படி முடிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்போ தான் கண்டிப்பாக யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா. நம்ம வந்து வீடியோஸ் மட்டுமே பார்த்துக்கிட்டு நானும் நிறையா டைம் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக யாருமே அப்படி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கான வேலை என்னவோ அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டே என்னோடய சேனலுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எல்லாருமே முன்னேறணும், அதுதான் என்னோட ரொம்ப பெரிய ஆசை. அது நீங்கள் லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆல் the best. நீங்களும் வந்து உங்களோட கெரியரில் பெரிய லெவலில் வரணும். வாழ்த்துக்கள். எதாக இருந்தாலும் நிறைய கற்றுக்கோங்க. நம்ம கற்றுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக என்றைக்குமே இளமையாக இருப்போம், நம்மளுக்கு ஏஜே ஆகாது. என்னோடய சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த புதிய வீடியோவில் சந்.